ஓம் நம சிவாய.
நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நான் டாக்டர் கல்வடங்கம் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம குரு வக்ரம் எப்படிப்பட்ட பலன்களை தரும் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக குரு வக்ரம் அப்படின்னா எல்லாருக்கும் ஒரு பயம். ஏன்னா குருன்னா ஒரு நல்ல கிரகம், நிச்சயமாக நல்ல பலனை தருவார், சுப கிரகம் அப்படிங்கிற எண்ணம் எல்லாருடைய மனசுலையும் இருக்குது. அப்போ அது வக்கரம் அப்படின்னோடனே எதிர்மறையான பலன்களை தரும், அப்போ அது கெடுபலனாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு அடிப்படை விஷயமாக எல்லாரும் எடுத்துக்கொள்கிறார்கள். உண்மையில் அது அப்படி அல்ல. எந்த கிரகமுமே வக்கரம் என்றால் பின்னோக்கி செல்வது அப்படின்னு ஒரு கான்செப்ட் எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க. உண்மையிலே அந்த மாதிரி எல்லாம் இல்லை. எந்த கிரகமும் பின்னோக்கி செல்லாது. இல்லை இல்லை, ராகு கேது மட்டும் பின்னோக்கி செல்லுகின்ற, எப்பவுமே வக்கர நிலையில் வக்கர கதியில் சஞ்சாரம் செய்கின்ற இரண்டு சாயா கிரகங்கள் இருக்கு. அப்போ இந்த குரு வக்கரம் அப்படின்னா என்ன, குரு வக்கரமாக போகிறதுன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு மாத்திரம் இல்லை, எந்த ஒரு கிரகமுமே வக்கர கதியில் செல்லுகிறது அப்படின்னா அது ஒரு மாயையான தோற்றம். உதாரணமாக இப்போ நம்ம ரயிலில் ஒரு ஸ்டேஷனில் நின்றுட்டு இருக்கோம். திடீர்னு நம்ம ட்ரெயின் கிளம்புறது. நம்ம ட்ரெயின் கிளம்பும்போது எதிரில் நிற்கிற ரெண்டு ட்ரெயின் நம்ம எதிர் திசையில் போகிற மாதிரியான ஒரு தோற்றம், மாயமான தோற்றம். ஆனால் அந்த ட்ரெயின் நின்றுட்டு தான் இருக்கும், நம்ம ட்ரெயின் தான் மூவ் ஆயிருக்கு. அந்த மாதிரி தான் வக்கரகதி அப்படிங்கிறது. கிரகங்கள் வக்கரமாக வராது ராகு கேதுவை தவிர. அப்போ என்ன இது கான்செப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சூரியனிலிருந்து குரு சனி இதெல்லாம் கொஞ்சம் பின்னாடி இருக்குது. அந்த நீள்வட்ட கோள் வடிவ அதோட சுற்றுப்பாதையில் அது இரண்டு முனைகளில் அதிக தூரமாக இருக்கும். அந்த இடைப்பட்ட தூரம் அதிகமாக இருக்கின்ற அந்த நிலையில் குரு சனி இரண்டு பேருடைய பலாபலன்கள் கொஞ்சம் குறையிறதோ அல்லது மாற்றத்தை அல்லது சலனத்தை ஏற்படுத்தக்கூடிய தன்மையில் இருக்கும். இதுதான் வக்கரம். இன்னும் சொல்லப்போனால் இப்போ நம்ம முகத்துக்கு பக்கத்தை டார்ச் அடிச்சிங்கன்னா பளிச்சுன்னு தெரியும். அதுவே 100 அடி தள்ளி இருந்து நம்ம முகத்துக்கு நேராக டார்ச் அடித்தா எப்படி ஒரு மெல்லிசான ஒளிவட்டம் தெரிகிறதோ அது மாதிரி தான் சூரியனிலிருந்து. பொதுவாக சூரியன் நடுநாயகமாக இருந்து சூரியனை சுற்றி தான் எல்லா கிரகங்களும் சுழன்று வருகின்றன. அப்போ அந்த சூரியனிலிருந்து ஒரு கிரகம் தள்ளி ரொம்ப அதிக தூரத்தில் இருக்கிற அந்த காலகட்டத்தில் அதோட ஒளியானது கொஞ்சம் பலவீனப்பட்டு இருக்கும். அப்போ குரு சனி ரெண்டு கிரகங்களும் முக்கியமாக வக்கரம் பெறும்னு சொல்லலாம். எல்லாமே வக்கரம் பெறும். மற்றவர்கள்லாம் வக்கரம் என்பது சில நாட்கள் அல்லது ஒரு வாரம் அதிகபட்சம் இருக்கலாம். குருவும் சனியும் மட்டுமே அதிக நாட்கள் வக்கரமாக இருக்கிற ஒரு தன்மை கொண்டது. இப்போ இந்த குரு வக்கரம் கூட 116 நாட்கள் இருக்கு. அதாவது அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி 2024 அன்று ஆரம்பிக்கின்ற அந்த வக்கர கதி ஆனது பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி 2025 அன்று வக்ர நிவர்த்தி அடைகிறது. ஏற்கனவே சனி பகவான் வக்ர நிலையில தான் போயிட்டுருக்கார். அப்போ அந்த வக்கர நிலையில இருக்கிற அந்த கிரகம் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால், ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு கிரகம் ஒரு ராசியில இருந்து பலனை தருகின்ற அந்த அமைப்பில் அதிக தூரத்தில் கிரகங்கள் சஞ்சாரம் செய்கின்ற போது அந்த கிரகத்தினுடைய சலனமானது சற்று பலவீனப்பட்டு இருக்கும். அப்போ அந்த கிரகங்கள் தருகின்ற பலன்களும் கொஞ்சம் மாறுபட்டதாக இருக்கும். இதை தான் வக்கர பலன் அப்படின்னு சொல்லறோம். பொதுவாக லக்னாதிபதி வலுப்பெற்றிருந்தாலோ, லக்னம் வலுப்பெற்றிருந்தாலோ, நடக்கின்ற தசாபுக்திகள் வலுவாக இருந்தாலோ இந்த குரு வக்ரம் சனி வக்ரம் போன்றவைகள் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாது. இன்னும் சொல்லப்போனால் குரு தசாபுக்தி, குரு அந்தரம், குரு சூட்சுமம், குரு பிராணன் போன்ற குருவினுடைய தசாபுக்திகள் நடக்கின்ற காலகட்டத்தில் அந்த குருவினுடைய வக்கர பலன் சற்று தூக்கலாக தெரியும். ஆகவே யாருக்கெல்லாம் குரு தசாபுக்திகள் அந்தரம் சூட்சுமம் பிராணன் நடக்கிறதோ அவங்களுக்கு அந்த குருவினுடைய பலாபலன்கள் ஒரு தெரிகின்ற வகையில் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடும். ஆனால் கண்டிப்பாக அந்த குரு வக்ர பலன் ஒரு மாறுபட்ட பலனை தரும். நம்ம எதிர்பார்த்து குருக்கிட்ட என்ன எதிர்பார்த்தோமோ அந்த பலன் கிடைக்க வாய்ப்பில்லை. அது மாத்திரம் இல்லாமல் அந்த குரு இந்த வக்கர காலத்தில் எந்தெந்த ராசிகளை பார்க்குறாங்களோ அது பெரிய அளவில் மாறுதல் இல்லை. ஏன்னா இந்த தடவை ரிஷப ராசியிலேயே வெறும் நட்சத்திர பாதங்கள் அடிப்படையில் தான் குரு வக்கர நிலையில் போகிறார். ஆனால் 116 நாட்கள், ஒரு 3 மாதம் 20 நாட்கள்னு வச்சுக்கோங்களேன். அந்த காலகட்டம் குருவினுடைய பலாபலன்கள் 12 ராசிக்கும் சற்று மாறுதலுக்கு உட்பட்டது. எந்த மாதிரியான மாறுதல் இருக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பார்த்துடலாமா? வாங்க பார்த்துடலாம். அன்பிற்கினிய மிதுன ராசி அன்பர்களே, வருகின்ற 9ஆம் தேதி அக்டோபர் மாதம் நடைபெற இருக்கின்ற குருவின் வக்ர பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்களை மிதுன ராசி அன்பர்களுக்கு தரப்போகிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வக்கரம் என்பது பிப்ரவரி மாதம் 2025 4ஆம் தேதி அன்று நிவர்த்தி அடைகின்றது. ஆக மொத்தம் 116 நாட்கள் குரு பகவான் வக்ர கதியில் சஞ்சாரம் செய்து பலன்களை தர இருக்கின்றார். பொதுவாக ஒரு கிரகம் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறதோ அதற்கு சற்று மாறுபட்ட பலன்களை தன்னுடைய வக்கர கதி காலத்தில் தருவார். மாறுபட்ட என்பதை விட கொஞ்சம் தாறுமாறான பலன்களை, ஏற்ற இறக்கமான பலன்களை, குழப்பமான பலன்களை தருவார். மிதுன ராசியை பொறுத்தவரை நிறைய நல்ல அதிர்ஷ்டம், யோகமான காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம குரு பயிற்சியும் போது பார்த்தோம், மிதுன ராசிக்கு 12வது வீட்டில் குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உபயராசிக்கு குரு பகவான் பாதகாதிபதி ஆகிறார். ஒரு பாதகாதிபதி 12வது இடத்தில் விரயஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறது அந்த மிதுனராசி அன்பர்களுக்கு நல்லதுன்னு பார்த்தோம். காரணம், கெட்டவர் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிற மாதிரி அந்த விரயஸ்தானத்தில் பாதகாதிபதி கொஞ்சம் நல்ல பலன்களை தருவார் அல்லது கெட்ட பலன்களை குறைத்து கொள்வார். குருவை பொறுத்தவரை குரு சுப கிரகம். குருவானவர் 7வது மற்றும் 10வது வீட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்றவர். 7வது வீடு அப்படிங்கிறது குடும்பஸ்தானம், நண்பர்கள், குடும்ப உறவு, தாம்பத்தியம், காதல், தொழில் போன்ற விஷயங்களை, அதுவும் குறிப்பாக வாழ்க்கை துணை மட்டும் அல்ல, தொழிலையும் நமக்கு கூட்டாளிகள் பற்றி சொல்லுகின்ற ஒரு இடம்.
10வது வீடு அப்படின்னு பார்த்தோம்னா நம்முடைய ஜீவனஸ்தானம், வேலை பற்றி சொல்லுகின்ற இடம், வேலை, வியாபாரம், நம்முடைய அந்தஸ்து, கௌரவம், மரியாதை, தலைமை பதவி, இந்த மாதிரி பல விஷயங்களை தரக்கூடிய ஒரு இடம். அப்போ குரு வக்கரம் அடைகின்ற போது இந்த சம்பந்தப்பட்ட அப்போ குரு பகவான் அந்த விரய மோட்சஸ்தானத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் நமக்கு பலாபலன்கள் சுமாராக இருக்கும் அப்படின்னு சொன்னாலும், அதே குரு பகவான் பாதகஸ்தானாதிபதி ஆனதுனால நல்ல பலனாக மாறிடும். குறிப்பாக சொல்லணும்னா 12வது வீடு அப்படிங்கிறது நம்முடைய வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்லக்கூடியது. அப்போ இந்த மிதுன ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். இன்னும் கொஞ்சம் பணம் செலவழியும்னாலும் அந்த செலவு செய்கின்ற பணம் வந்து நமக்கு முதல்ல கஷ்டமாக இருந்தாலும் கடைசியில் அது பெரிய லாபமாக முடியக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ ஒரு வீடு வாங்குகிறோம், அந்த வீடு வாங்கி கட்டி நம்ம இன்ஸ்டால்மெண்ட்டில் வாங்குகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீடு திடீர்னு அப்ரிசியேஷன் ஆகிடும். அல்லது அந்த வீடு வந்து வேறு யாராவது கேட்பாங்க, இல்லை அந்த வீடு வாங்கின ராசி உங்களுடைய வருமானம் எல்லாமே அதிகரிக்கக்கூடும். இந்த மாதிரி நம்ம டைரெக்டாக செய்ய ஒரு விஷயத்தை இன்டைரக்டாக நமக்கு நல்ல பலனாக மாற்றி தருகின்ற காலகட்டம் தான் இந்த வக்கரம். ஏற்கனவே சொன்னேன், வக்கரம்னா நான் கிரகங்கள் பின்னோக்கி செல்வதல்ல, பின்னோக்கி செல்வது போன்ற ஒரு மாயை. அதே நேரத்தில் சூரியன்லேருந்து அதிக தூரத்தில் இருக்கிறதுனால அந்த குறிப்பிட்ட கிரகத்தோட பலாபலன்கள் கொஞ்சம் மட்டுப்பட்டு இருக்கும், அவ்வளோதான். இப்போ கெடுதல் பண்ணுறதுன்னா கொஞ்சம் கெடுதல் கம்மியாக இருக்கும், நல்லது பண்ணுறதுன்னா நல்லது கம்மியாயிடும். இப்போ உதாரணமாக குரு பகவான் ஜீவனஸ்தானாதிபதினு பார்த்தோம். ஆகவே அந்த குரு பகவான் வேலை சம்பந்தமாக ஒரு சின்ன சின்ன குழப்பங்களை ஏற்படுத்தி அதை நல்லபடியாக முடிச்சு வைப்பார். உதாரணமாக நமக்கு இப்போ இருக்கிற வேலையில் ஏதாவது ஒரு சின்ன மாற்றம் ஏற்படும். இன்னும் சொல்லப்போனால் குரு பயிற்சி காலத்திலேயே கண்டிப்பாக மிதுன ராசி அன்பர்களுக்கு வேலையில் பிரச்சனை இருக்கும். வேலையை விட்டு போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். அவங்களா போன்னு சொல்ல மாட்டாங்க, ஆனால் போகக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குவாங்க. அவங்களோட எண்ணம் என்ன என்று நமக்கு தெரிஞ்சிடும். பொதுவாக கன்னிராசியோட அதிபதி புதன், புத்திசாலியான ஒரு கிரகம். அந்த கிரகம் இருக்கிறதுனால அவன் கோடிட்டு காட்டும் போதே நமக்கு புரிஞ்சிடும், நம்மளை வேலையிலேருந்து போன்னு சொல்கிறான் அப்படின்னு தெரிஞ்சிடும். நம்ம வேலையை விட்டும் போயிடுவோம். வேலை இல்லாமல் கொஞ்சம் அந்த குரு பயிற்சி காலத்தில் கஷ்டப்பட்டிருக்கலாம். இப்போ என்னன்னா நல்ல வேலை அமைந்திருக்கும். அப்படிதான் இந்த மாதிரி நமக்கு ஒரு கஷ்டத்தை கொடுத்து அதன் பின்னால் நல்லதை பண்ணுவார். அந்த வேலையில் அந்த ஒரு வேலையை விட்டு போகணுங்கிற அந்த சூழ்நிலை உருவாகாமல் இருந்ததுன்னா நம்ம அதே வேலையில் இருந்திருப்போம். நம்மளோட சம்பளம் வந்து ஒரு மாதம் ஒரு அல்ல வருஷத்துக்கு ஒரு 3000 4000 இன்க்ரிமெண்ட்டோடு போயிருக்கும். இப்போ நீங்கள் இந்த வேலையை விட்டுட்டு வேறு வேலை பார்த்ததுனால உங்களோட சம்பளம், அடிப்படை சம்பளமே ஒரு 10,000 20,000 அதிகப்படியாக போகக்கூடிய வாய்ப்புகள் இருந்திருக்கும். அதை விட பதவி, வேறு பதவி, உயர்ந்த பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருந்திருக்கும். அதே மாதிரி இந்த வக்கர குரு காலத்தில் சனி பகவானும் வக்கரமாக உட்கார்ந்துருக்கார். ஏன்னா மிதுன ராசியை பொறுத்தவரை 9வது இடத்துல சனி வக்கரம் பெற்றிருக்கிறார் அந்த பாக்கியஸ்தானத்தில். ஆகவே அந்த சனியோட பலன், அதே மாதிரி நம்ம குரு வக்கரம், இந்த மாதிரி ரெண்டு வக்கரம் பெற்ற கிரகங்கள் பாதிப்பை தருமா தராதானா மிதுன ராசியை பொறுத்தவரை ஒரு அளவுக்கு ஒரு சுமாரான பாதிப்பாக ஆரம்பித்து அது மிகப்பெரிய லாபமாக முடிப்பார். இப்போ நம்ம வந்து மிதுன ராசியை பொறுத்தவரை ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லணும். அவங்களுக்கு சேமிப்புங்கிற வார்த்தை அவங்களோட அகராதியிலே கிடையாது. பணம் வரும், செலவழிக்கணும், தாராளமாக சந்தோஷமாக இருக்கணும், பணத்தை துரத்தக்கூடாது. பணம் சம்பாதிக்கலாம், சம்பாதிக்கணும், எனக்கு இவ்வளோ சம்பளம் வேணும்னு கேட்கலாம். ஆனால் சேமிப்புங்கிற வார்த்தையை அவங்க அகராதியிலே இருக்காது. எத்தனை வந்தாலும் அவங்களுக்கு பணம் செலவழிஞ்சிடும். அப்போது மிதுன ராசியை பொறுத்தவரை அவங்க ஏதாவது நகை வாங்கணும், இல்லை சொத்து வாங்கணும், இதெல்லாம் தான் அவங்களுக்கு சேமிப்பு. இன்னும் சொல்லப்போனால் ஒரு பேங்க்கில் ஒரு டெபாசிட் 1 லட்சம் போட்டு வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வாரத்தில் ஏதாவது ஒரு நண்பர் வந்து கேட்பார், எனக்கு 1 லட்சம் அர்ஜென்ட்டாக வேணுமாங்க. சொந்தக்காரங்க யாராவது கேட்பாங்க, டக்குன்னு அந்த டெபாசிட்டை எடுத்து கொடுத்துருவார். அதுக்கு தான் மிதுன ராசிக்காரர்களுக்கு அவங்க பணம் சேர்க்கறதே அவங்களுக்கு தெரியக்கூடாது. அப்போ தான் சேமிப்பு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்னா ஆர்டி மாதிரி போடணும், அல்லது மியூச்சுவல் ஃபண்டில் மாதம் மாதம் ஏதாவது ஒரு அவங்க சக்திக்கேற்றவாறு போட்டு வந்தால் தான் அவங்களுக்கே தெரியாமல், அதுவும் இஎம்ஐயாக போடணும். மாதம் மாதம் கட்டுறதா இருந்தால் கட்ட மாட்டாங்க. அப்போது அவங்க வந்து எப்போவுமே சேமிப்பு அவங்களே அறியாமல் வந்தால் தான் உண்டு.